Hi friends, welcome to Parotta Channel. நம்ம சேனலில் திருவிழா சம்மந்தப்பட்ட Pambai isai, தப்பட்டை இசை, திருவிழா ஆட்டம், சாமி அழைப்பு, அருளாட்டம், திருவிழாவில் ஆடும் அனைத்து விதமான இசை நிகழ்ச்சி வீடியோவும் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டா சேனலில் போகிற அனைத்து விதமான அருளாட்டம், சாமி ஆட்டம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
கண்ட தெய்வனி மற்றொரு தெய்வம் உண்டோ? தன்னிலே கண் கண்ட தெய்வனி மற்றொரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் மற்ற சற்றாத வகை உண்டு. வடக்கே அமர்ந்தவ வட்டபத்திரக்காளி, அமர்ந்தவ வட்டபத்திரக்காளி, மேற்கே அமர்ந்தவ மேச்சேரி காளி, மேற்கே அமர்ந்தவ மேச்சேரி காளி. காளியாக உருவெடுத்து ஆட்டம் பாட்டத்தோடு ஆட்டம் பாட்டத்தோடு அங்காரமாகவே அங்காரமாகவே ரூபத்தை.